மக்களே, இது கன்னியாகுமரியில் ஹைவேயில் அமைந்துள்ள ஒரு பழம் மிக பழமையான ஒரு இந்த முருகன் கோவிலுடைய பழமையான ஒரு கோவிலாகும். இது தற்போது தற்போதில் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்ன வந்து காற்று இடி மழையினால இது வந்து இடிஞ்சு இப்போ புதிய கோயில் அங்கே கட்டிட்டாங்க. பாருங்க, பழைய காலத்து மன்னர்கள் காலத்தில் வந்து இந்த மரத்தை வந்து எப்படி அழகா, இந்த பில்டிங்கை வந்து எப்படி அழகாக கட்டியிருக்காங்கன்னு பாருங்க. இது வந்து மிகவும் அதிசயமான ஒரு இடமாகும். இந்த பாறையை மேலே வச்சு கட்டியிருக்காங்க பாருங்க. பார்த்தீங்களா பார்த்தீங்களா பார்த்தீங்களா? இந்த பாறையை மேலே வச்சு கட்டியிருக்காங்க பாருங்க. இது வந்து குகை. மக்களை, இது உங்க உங்களால் நேரிட்டு இந்த ஏரியாக்கெல்லாம் வந்து பார்க்க முடியாது என்பதற்காகவே நான் வந்து உங்களுக்காக கஷ்டப்பட்டு மலையேறி வந்து இந்த வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். இதை வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கெல்லாம் நம்முடைய சேனலை பற்றி விரிவாக விளக்குங்கள். இந்த இதை பார்த்தீங்களா, எவ்வளோ அதிசயம், எவ்வளோ ஒரு அற்புதமான இதை வந்து மன்னர்கள் காலத்தில் வந்து கட்டியிருக்காங்க. அந்த கல்லெல்லாம் பாருங்க, பார்த்துட்டு இதை வந்து அடுத்தவங்களுக்கும் இதை வந்து சொல்லுங்கள், எப்படி ஒரு ஏரியா வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? பார்த்தீங்களா, பாறையில் இருக்குது. இது வந்து புதிய கோயில். இது வந்து பெருசாக கட்டியிருக்காங்க. இன்றைக்கி உள்ளே போகலன்னா டைம் முடிஞ்சு போச்சு. நான் வேறு டியூட்டிக்கெல்லாம் போயிட்டு வந்து ரொம்ப லேட்டாக தான் வந்தேன். அதனால் நமக்கு இன்றைக்கி டைம் இல்லை. இருந்தாலுமே உங்களுக்கு வெளி தோற்றத்தை வந்து நான் காமிக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. ஏன்னா நிறைய மக்கள் வந்து பார்க்க முடியாத ஏரியாலெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயோ இப்படியெல்லாம் ஏரியா இருக்கா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எல்லாம் நினைப்பாங்க. அதுக்காகவே அந்த பார்க்க முடியாத ஏரியாக்களை வந்து இப்போ எங்கள் ஊரில் வந்து இந்த ஏரியாலாம் எங்களுக்கு பக்கம். அப்போ எங்கள் ஏரியா வந்து தொலை தூரத்தில் இருப்பாங்கல்ல, அந்த மக்கள் வந்து யூடியூப் மூலமாட்டு பார்க்கட்டும், ஓ இப்படியெல்லாம் இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து கண்டு ரசியுங்கள். Okay, thank you.